மேஷ ராசி நபர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன் 2025 முதல் 27 வரை. இந்த 2025 புது வருஷத்தில் முதல் பெரிய கிரகமான சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அது எப்போதென்றால் வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துலேருந்து கணக்கு வச்சிங்க. இப்போது சனி பெயர்ச்சி மேசராசி நபர்களுக்கு ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயத்தோடு ஆரம்பிக்குது. இதுவரையிலும் சனியின் சுற்றுவட்ட பாதையில் ஒரு 30 வருடத்தை, அதாவது மேசராசி நபர்கள் ஒரு 30 ஆண்டுக்கு பிறகு ஏழரை சனியை சந்திக்கிறீங்க. இப்போ இந்த காலகட்டத்தில், இப்போ இந்த 2025 இருக்கக்கூடிய வயதின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, பிறந்த குழந்தை 2025 ஏப்ரல்லேருந்து பிறக்குது. அந்த காலகட்டத்திலேருந்து மேசராசி நபர்கள் பிறந்த அன்னையிலேருந்தே குழந்தை ஏழரை சனிங்கிற ஒரு விஷயத்தில் உள்ளே வரும். அதே போல் வயோதிக அமைப்பில் ஒரு 90-95 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிற நபர்களுக்கும் ஏழரை சனி தான். இதில் ஏழரை சனிகள் நிறைய பிரிவுகள் இருக்குது. பேரின் அடிப்படையில் முதல் சுத்து, ரெண்டாவது சுத்து, மூணாவது சுத்து, நாலாவது சுத்து, மங்கு சனி, பொங்கு சனி, முதல் சனி, கடைசி சனி, இந்த மாதிரிலாம் சனிக்கு பெயரை வைத்தது நாம தான். ஆனால் சனி கொடுக்கக்கூடிய பலன் என்னமோ சனியின் வலுவுக்கு ஏற்ப கஷ்ட பலன்கள் தான். இது வந்து ஃபேக்ட். அப்படிங்கிறதுனால இந்த பெயர் என்ற ஒரு மாயைக்குள் யாரும் போய் ஆதங்கத்தோட வருத்தப்படக்கூடாது. அதே போல் சந்தோஷப்படவும் கூடாது. அந்த சனி இந்த சனிலாம் பொதுவாக ஏழரை சனினா ஏழரை சனி தான். இது எந்த வயதாக இருந்தாலும். இப்போ சின்ன வயதாக இருக்குது. இப்போ இந்த மேஷ ராசி நபர்களுக்கு இப்போ ஒரு சிறிய வயதில் இந்த ஏழரை சனியை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. ஒரு 10 இயர் 10 வயசில் ஏழரை சனி, இதை முதல் சுத்தாக எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இப்போ மேசராசிக்கு ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் பாருங்க. ஏற்கனவே ஃபஸ்ட்டு ரவுண்டு ஏழரை சனி எந்த வயது அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. அந்த வீடியோ வேணால் லிங்க்கோட திருப்பி உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். அப்போது அந்த வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த ஏழரை சனி பொருந்தும். சிறிய வயதில் வருது, 10 வயசில் இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்குது. மேசராசி நபர்கள் 2025 ஒரு 10 வயசில் இருக்கிறீங்க, சின்ன குழந்தை வயசு சிறுவர்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர்களுக்கு ஏழரை சனி தான். ஆனால் அதை அவர்களுக்கு ஜாதகம்னா என்னன்னு தெரியாது, கிரகம்னா என்னன்னு தெரியாது, ஏழரை சனி என்னன்னு தெரியாது. ஸோ அவர்களுடைய பாதிப்பு அவர்களை சார்ந்தவர்களுக்கு போய் சேரும்.
அவர்கள் யாரை நம்பி இருக்கிறார்களோ அவர்களுக்கு போய் சேரும். இது குழந்தை விஷயத்துலேருந்தே எடுத்துக்கலாம், புரியுதுங்களா? அப்போது நேரடியான பாதிப்பு அவர்களுக்கு இருக்காது. அந்த நேரடியான பாதிப்பு ஒரு ஆரோக்கிய ரீதியாக பாதிப்பு இருந்தால் கூட அது அவர்களுக்கு சின்ன வயசு அனுபவிச்சு தான் ஆகணுங்கிற அமைப்பில் இருந்தாலுமே அந்த பாதிப்பானது பெரிய அளவில் அவர்கள் யாரை சார்ந்திருக்கிறாங்களோ, தாய் தந்தை தாத்தா பாட்டி இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கிறவங்க, இல்லை யார் அவர்களை வந்து கேர் பண்ணிக்கிறாங்களோ அவர்களுக்கு அந்த பாதிப்பு போய் சேரும். இதுதான் சின்ன வயசில் வரக்கூடிய ஏழரையோட அமைப்பு. இது வந்து அப்புறம் எந்த வயசுல தான் முதல் சுற்று ஏழரை கணக்கில் கொள்ளப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 20 வயசுலேருந்து அவங்களுக்கு இந்த உலகம் பணம் அப்படி என்றால் என்னன்னு தெரிகிற காலகட்டத்திலேருந்து இந்த ஏழரை சனி அந்த வயசுல வருது. 2025 20 வயசுல ஒரு ஆள் மேசராசி நபர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா 25லேருந்து ஒரு 7 வருடங்கள் போட்டிங்கன்னா 27 வயசு வரைக்கும் இந்த ஏழரை சனி நடக்கும் இல்லையா? அப்போ ஒரு 20 வயசுல இருந்து ஒரு அடுத்த ஒரு 45 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த வரக்கூடிய சனி ஏழரை சனியாக இருக்கும். ஸோ இதை ஒரு விஷயத்தை ஃபண்டமெண்டலாக புரிஞ்சுங்க. அடுத்ததாக இந்த ஏழரை சனி மேசராசிக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகிறது? 25 ஆரம்பிக்கிறது, 26 27 அப்படிங்கிற ஒரு கணக்கில் போகும். ஸோ எது எப்படியாக இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய 2.5-3 ஆண்டு காலகட்டங்கள் கிட்டத்தட்ட உங்களுக்கு 12ல இருந்து விரயச்சனியாக செயல்பட போகிறது. இந்த ஏழரை சனியில் எந்த சுற்றாக இருந்தாலும் அதை கணக்கில் எடுத்துக்காதீங்க, தள்ளி வச்சுட்டு. இனி விரயச்சனி 12ல் வரக்கூடிய சனி விரயச்சனி, பாதச்சனி, நம்மளுடைய பாதங்களை குறிக்கக்கூடியது, புரியுதுங்களா? 12ஆம் பாவங்கிறது பாதங்களை குறிக்கக்கூடியது. விரயச்சனி பாதச்சனி அப்படிங்கிறத எப்படி வேணா வச்சுங்க. அதனால இந்த சனி விரயச்சனியாக மேசராசி நபர்களுக்கு செயல்பட போகிறது மீன வீட்டில் இருந்து. அப்போ என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிகிட்ட இருந்து ஒரு வளர்ச்சி செழிப்பு என்பது சனியிடம் இருந்து அதிகமாக எதிர்பார்க்க இயலாது. குறிப்பாக மேஷ நபர்களுக்கு செவ்வாயின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு நீங்கள் பிறந்திருப்பீங்க. அப்போ அந்த மேஷ நபர்களுக்கு டெட் ஏஜென்ட்ஸ்னு சொல்லக்கூடிய சனி, அதாவது மேஷம் என்பது ஆக்டிவ், துடிப்பாக இருக்கக்கூடியது. சனி என்பது மந்தம், அதாவது டெட் ஸ்லோ, கும்பகாரணம் தான், சோம்பேறி, எந்திரிக்காது, எந்த ஒரு விஷயத்தையும் பக்கத்தில் இருக்கிற விஷயத்த கூட எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிக்கும் அப்படிங்கிறது, சரிங்களா? உடனடியாக செயல்படாது, ரொம்ப ஸ்லோ, வேலைக்காவது, பிசு பிசுப்பு இழுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான தன்மைகளை கொண்டது சனி. அப்போ 12ல் வரக்கூடிய காலகட்டங்கள் உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து 2ஆம் பாவத்தை பார்க்கும், 6ஆம் பாவத்தை பார்க்கும், அதே போல 9ஆம் பாவத்தை பார்க்கும். புரியுதுங்களா? 2ஆம் பாவகம் என்பது மேசராசிக்கு 2ஆம் பாவகம் என்பது குடும்பத்தை குறிக்கும். 6ஆம் பாவகம் என்பது வேலைவாய்ப்பு, கடன், வம்பு வழக்கு, எதிரிகளை குறிக்கும். 9ஆம் பாவகம் என்பது நல்ல கேரக்டர், ஒழுக்கம். அதற்கடுத்ததாக தந்தை, புரியுதுங்களா? தந்தை, ஒரு வழிகாட்டல், எந்த பாதையில போறது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டல், இதையெல்லாம் குறிக்கிறது 9ஆம் பாவகம். இப்போ 12ல் இருக்கக்கூடிய சனி 12ஆம் இடத்தை குறைக்கும். சனி எங்கே இருக்கிறதோ அந்த இடத்தில் உள்ள டெவலப்பை குறைக்கும். வளர்ச்சிக்கு பதிலாக டெவலப்பை குறைக்கும். அப்போ 12ல் வரக்கூடிய சனி என்ன குறைக்கும்? வெளி வட்டார பழக்க வழக்கங்களை முதன்மையாக குறைக்கும். புரியுதுங்களா? அடுத்ததாக நல்ல தூக்கம், உறக்கம் இந்த விஷயத்துல அதிகப்படுத்தும். தூங்கினதுன்னு அதிகமாக யார்ட்டையும் நீங்கள் பழக மாட்டீங்க, தூக்கத்தில் கொண்ட விட்டுரும். தூக்கத்தில் கொண்ட விட்டு யார்ட்டையும் பழக மாட்டீங்க, தூங்கிக்கிட்டே இருப்பீங்க. பகல்லேயே அதிகமாக தூக்கம் வந்துடும், நைட்லேயே அதிகமாக தூக்கம் வந்துடும். சேமிப்பு, 12ஆம் இடங்கிறது சேமிப்பு. உங்களை வந்து ஒரு சேமிப்புங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு போகாது, சேமிப்பை கரைக்கும். புரியுதுங்களா? அடுத்தது 12ஆம் இடங்கிறது வெட்டித்தனமான விஷயங்களுக்கு அலைச்சல். ஸோ சம்பந்தம் இல்லாத வெட்டித்தனமான விஷயத்துக்கு நீங்கள் நிறைய அலைய நேரிடும். புரியுதுங்களா? அடுத்ததாக குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுக்கு சுமூகமான உடன்பாடு ஏற்படாது. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சுமூகமான உடன்பாடு ஏற்படாது. அடுத்ததாக 12ஆம் பாவகம் மிக முக்கியமான விஷயங்கள் என்னன்னாக்கா செலவு, விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தண்ணி மாதிரி செலவு மட்டும் போயிட்டே இருக்கும். ஒன்ஸு ஒரு கட்டு ஒரு பணம் வச்சிருக்கீங்க, ஒரே ஒரு நோட்டை மட்டும் ஒரு அந்த கட்டு அடுத்த நிமிஷமே அப்படியே அந்த பணக்கட்டு எங்கே போணுச்சுன்னு தெரியாது அப்படிங்கிற நிலைமைக்கு போயிடும். ஸோ செலவுங்கிற ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டே இருக்கும், தடுக்க முடியாது. இடம் விட்டு இடம் நகருதல் கண்டிப்பாக நடக்கும். புரியுதுல? மேசராசி நபர்கள் இடம் விட்டு இடம் நகர்ந்து வேற ஒரு இடத்துக்கு போய் பாம்பு போய் புத்துல இருக்கிற மாதிரி வேற ஒரு இடத்துல போய் ஒரு அரெஸ்ட் ஆகிற நிலைமை, ஒரு இடத்துல போய் லாக் ஆகிற நிலைமை, காலத்தின் கட்டாயமாக இந்த விஷயங்கள் நடக்கும். அடுத்ததாக குடும்ப அமைப்புகளை சனி பார்க்க போகுது. குடும்ப அமைப்புகள், குடும்ப ஒற்றுமைகள், குடும்ப டெவலப் இந்த மாதிரி விஷயத்துல அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி இருக்காது. குடும்ப உறுப்பினர்களில் கேப் வர ஆரம்பிக்கும். உங்களோட தாய் தந்தை அமைப்புகளில் நிச்சயமாக பிரிவுகள் வரும். ஏன்னா இரண்டாம் பாவம் ரிஷப வீடாக வருது, தாய் மையப்படுத்தின ஒரு வீடு அப்படிங்களா தாய்க்கும் உங்களுக்கும் உள்ள பிரிவுகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் எட்டி பார்க்க ஆரம்பிக்கும். பொருளாதார அமைப்பு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பொருளாதார அமைப்பு, பொருளாதார ரீதியாக நீங்கள் அடுத்தவர்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்கறது தப்பாக போகும். தேவையில்லாமல் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது தப்பாக போகும். பொருளாதாரத்தை மையப்படுத்தி நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மாற்றி அமைக்கிறது தப்பாக போகும். ஒரு வம்பு வழக்கில் போய் மாட்டினீங்கன்னா பொருளாதாரம் உங்களுக்கு காலியாகும். குடும்பத்தை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் மேசராசி நபர்களுக்கு நடக்கும் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு. அப்படி ஆறாம் பாவத்தை சனி பார்ப்பதனால் கடன் பிரச்சனைகளை சமாளிக்க ஆரம்பிப்பீர்கள். இந்த 2.5 வருட காலகட்டத்தில் கடன் ப்ராப்ளத்தை எப்படி இருந்தாலும் வட்டி கிட்டி கட்டி அசலை கட்டி இதை வாங்கி அதை போட்டு அதை வாங்கி இதை போட்டு கடன் பிரச்சனையை சமாளிப்பீங்க. இல்லைன்னா ஆரோக்கிய ரீதியான ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அதையும் சமாளிப்பீங்க. ஆனால் சம்பள வேலையில் அதிகமான பணம் ஏதாவது கிடைக்கிது போகுது வருது அப்படின்னாக்கா சம்பள வேலையில் விசாரிக்காமல் மாறிடாதீங்க. சம்பள வேலையில் ஆசைப்பட்டு இதை விட்டு அதை போனால் நல்லா கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதில் விசாரிக்காமல் போய் மாட்டிக்காதீங்க. ஃபாரின் போகிறேன், தூர இடத்துக்கு போகிறேன், விசாரிக்காமல் போகாதீங்க. கம்பெனியை பற்றி விசாரிக்காமல் போகாதீங்க. இல்லை உங்களை கூட்டிகிட்டு போகிற ஆளை பற்றி நம்பி அப்படியே களத்தில் இறங்கிடாதீங்க. விசாரணை தேவை. ஒன்பதாம் பாவத்தை சனி பார்க்க வருது. அப்போ என்ன நடக்குன்னாக்கா, இது வரைக்கும் வாங்கி வச்சிருந்த பேரோ இதுக்கு மேற்பட்டு வாங்க போகிற பேரோ நிச்சயமாக பேரில் ஒரு கெட்ட பேர் வந்து மாட்டிக்கும். கேரக்டர் வழியே நீங்கள் ஏதேனும் ஒரு விஷயத்த ஒரு பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி வரும். உங்களோட கேரக்டரின் அடிப்படை அப்படின்னு வெளி உலகத்தில் உங்களோட கேரக்டர் என்னன்னு தெரியறதுக்கு இந்த காலகட்டங்கள் சரி வராது. அப்போது கேரக்டர் வழியாக சில பிரச்சனையை நேருக்கு நேராக சமாளிக்கிற மாதிரி வரும். நேருக்கு நேராகவே உங்களுடைய உன் குணமே இப்படி தான், உன் குணம் இப்படி தான் தெரிஞ்சுது, இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, நல்லவன் நினச்சேன் கெட்டவனாக இருக்கிற இப்படிங்கிற மாதிரி ஒரு அவப்பெயர், கேரக்டர் விஷயத்தில் ஒரு அவப்பெயர். தந்தை விஷயங்கள், அப்பாவோட விஷயங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி ஒருபாடு உங்களுக்கு தொடர்பு நிலைகள், அப்பாவுடைய அரவணைப்புகள், அப்பாவுடைய ஆதரவுகள் அப்படிங்கிற விஷயம் மேசராசி நபர்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயத்துலலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாகவே இந்த ஏழரை சனி ஆரம்பித்தாவே பணம், வியாபாரம், பிஸ்னஸ், பணம் சம்பாதிக்கிறது, சம்பள வேலையோ தொழிலோ எந்த அடிப்படையாக இருந்தாலும் ஒரு பணத்தை மையப்படுத்தி உங்களுக்கு டார்ச்சர் இல்லை ஒரு இழப்பு அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஜாதக அமைப்புகள் நல்லா வலுவாக இருக்குது. மேசராசி நபர்களுக்கு ஜாதக அமைப்புகள் நல்லா வலுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தை செய்யலாம். அப்போ ஜாதகத்தை பார்க்கறது நல்லது. அதர்வைஸ் ஜாதக அமைப்பு எல்லாருக்கும், ஏன்னா மேசராசி எல்லாருக்கும் இதே மாதிரி பலன் நடக்குமாங்கிறது கேள்விக்குறி தான், நானே சொல்கிறேன். அப்போ யாருக்கு கூட்டல் குறைச்சலாக நடக்கும் அப்படிங்கிறதுனால ஜாதக அமைப்பு நல்லா இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை சனி கொஞ்சம் எறும்பு கடிச்ச மாதிரியே போகும், ஒன்றும் பெரிய அளவுக்கு வராது. ஜாதகம் பலகீனமாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை சனி நான் சொன்ன பலன்கள் அதிகமாக தலையை பிடிச்சி ஆட்டுற மாதிரி இருக்கும். இவ்வளோதான் மேட்ரு. ஸோ எல்லாத்துக்கும் பேஸ் மட்டும் ஜாதகம். ஃபைனலாக மேசராசி நபர்கள் இந்த ஏழரை சனியை 2025 ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் ஆகிறது நிச்சயமாக வருடத்தின் தொடக்கத்திலேருந்து தெரிய ஆரம்பிக்கும்.
ஸோ இதுக்கு மேற்பட்டு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நீங்கள் கொஞ்சம் சற்று யோசித்து சாதகம் பாதகத்தை புரிஞ்சு அவசரத்தன்மையோட எதையும் செய்யக்கூடாது. இவ்வளவுதான் விஷயம்.